கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் இயேசுவே என்னோடு பேசுமே என்கிற இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில், உங்களோடு பேசுவதில் என் ஆண்டவருக்குள் நான் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன். எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாய் இருங்கள். நம் ஆண்டவருக்குள் சந்தோஷமாய் இருந்து தேவ செய்தியை பார்ப்போம் வாருங்கள். லூக்கா 11:10 அதன் முன்பகுதி, ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. ஆமா, இப்ப ஆண்டவர்கிட்ட நாம் பெற்றுக்கொள்வதற்கு காரணம் என்ன? நாம் அவரிடத்தில் கேட்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா. 1 ராஜாக்கள் 3:11, 12, 13 ஆகிய 3 வசனங்கள். ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தையே கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை. இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பது இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் சாலமோன்ட்ட கேட்கிறார், உனக்கு என்ன வேணும்ட்டு. சாலமோன் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீடித்த ஆயுச கேட்கல, எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுங்கன்னு கேட்கல, உம்முடைய ஜனங்கள் ஏராளமா இருக்கிறார்கள், அவங்களுக்கு நியாயம் விசாரிப்பதற்கு எனக்கு அறிவு ஞானத்தை கொடும் என்று சொல்றாரு. எது நன்மை எது தீமை எனக்கு தெரியல, அதை எனக்கு சொல்லி கொடுத்து நல்ல ஒரு ராஜாவா என்னை மாற்றும்னு சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, உணர்வுள்ள இருதயத்தையும் ஞானமுள்ள இருதயத்தையும் உனக்கு நீ வேண்டிக் கொண்ட, அது எனக்கு பிடிச்சிருக்கு. உன் பிரேயர் எனக்கு பிடிச்சிருக்குப்பா. நீ ஜெபம் பண்றியே, அந்த ஜெபம் கரெக்டா பண்ற என்கிட்ட. ஹல்லேலூயா. என் சித்தத்தின்படி என் விருப்பத்தின்படி நீ கேட்கிறாய், ஆதலால் உன்னுடைய ஜெபத்தை நான் உனக்கு வாய்க்க பண்ணுகிறேன். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நாம் அவருடைய சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தின்படி வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் நம் ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் கொடுப்பார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ இவருடைய ஜெபம் ஆண்டவருக்கு பிரியமானதா இருக்கிறது. அதான் 12வது வசனத்துல சொல்றாரு, உன் வார்த்தையின்படியே நான் செய்தேன். நீங்க ஜெபத்துல நிறைய வார்த்தை பேசுறீங்கல்ல, அப்படி செய்யும் ஆண்டவரே, இப்படி செய்யும் ஆண்டவரே, இயேசு நாமத்தில் பிதாவே ஆமென் ஆமென் சொல்றோம் நம்ம. ஹல்லேலூயா அப்படிலாம் சொல்றோம். நம் வார்த்தையின்படி அவர் செய்யறாரா? நம்ம கேட்க பல காரியங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு அது கொடுங்க, ஆண்டவரே எனக்கு இதெல்லாம் கொடுங்க, நிறைய கேட்கணும். ஆனா எவ்வளவு காரியங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம்? நாம் கேட்கிற காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் விருப்பமாய் இருக்கும் பொழுது 100% உண்மை, அவர் நம் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். உன் வார்த்தையின்படியே நான் செய்தேன் என்று சொன்ன தேவன் நம்மளோடும் அதான் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் ஜெபத்துல நீ வேண்டிக் கொண்ட அந்த வார்த்தையின்படியே உனக்கு செய்வேன் என்று ஆண்டவர் காலை நேரத்தில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் 13வது வசனத்துல சொல்றாரு, இது மாத்திரம் இல்லப்பா, நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு நான் தருவேன். நீ சில காரியங்களை உன் பிரேயர்ல கேட்காம விட்டுட்ட, அதையும் சேர்த்து உனக்கு தந்துறேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆமா, சாலமோன் கேட்டது அறிவு ஞானம் மட்டும்தான், கேட்காத காரியத்தை சேர்த்து கொடுக்கிறேன்னு சொல்றாரு ஆண்டவர். ஹல்லேலூயா. முதலாவதாக தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொன்னார். இயேசு கிறிஸ்து சொன்னார். ஹல்லேலூயா. பாருங்கள், ஆதியாகமம் 17, 18, 20 ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். இஸ்மவேலுக்காக நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அவன் 12 பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன். ஆபிரகாம் தம் மகன் இஸ்மவேலுக்காக ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாரு? ஆண்டவரே அப்பா, ஈசாக்கு வருவதெல்லாம் இருக்கட்டும், ஈசாக்கு பிறக்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம் ஆண்டவரே, முதலாவதாக நான் பார்க்கிற அந்த இஸ்மவேல் உமக்கு முன்பதாக வாழ்ந்திருக்கட்டும், அவன் பிழைக்கட்டும். ஹல்லேலூயா. தகப்பன்மார்கள் பிள்ளைகளுக்கு பண்ணுகிற ஜெபம் இப்படிதான் இருக்கும். ஆண்டவரே அவன் உமக்கு முன்பதாக பிழைக்கட்டும், ஆண்டவரே பிழைச்சிருக்கட்டும், என் பிள்ளை உமக்கு முன்பதாக வாழட்டும், let him live அப்படின்னு நம்ம ஜெபம் பண்றோம்ல, அத மாதிரிதான் அவன் ஜெபம் பண்றாரு. பிழைக்கட்டும் ஆண்டவரே, வாழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, உன் வார்த்தையின்படியே ஆபிரகாமே நான் செய்கிறேன், இஸ்மவேல் என் முன்பதாக பிழைத்திருப்பான். ஹல்லேலூயா. அவனை நான் ஆசீர்வதிப்பேன், 12 பிரபுக்களை அவன் பெறுவான் என்று சொல்லி ஆசீர்வாதத்தெல்லாம் கூறுகிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவர் என்பது அவருடைய நாமமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான எல்லாரும் உமக்கு முன்பதாக வருவாங்கன்ட்டு நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆமா, கேளுங்கள் தேவஜனமே, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அதான் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் ஜெபிப்போம் வாருங்கள். ஆண்டவரே, உங்கள்கிட்ட நான் கேட்கிறோம்ப்பா, இந்த மெசேஜை பார்க்கிற ஒருத்தர் கூட கெட்டு போகாதபடி நித்திய ஜீவனை அடைய செய்யும் ஆண்டவரே. அவர்களுக்கு இருக்கிற கடன்களை மாற்றி போடும் ஆண்டவரே, டெப்ஸை அழித்து போடும் ஆண்டவரே, கடன்காரர்கள் பிரச்சனைகள் மாறி போகட்டும் ஆண்டவரே, ஒரு விடுதலை உள்ள வாழ்க்கை உண்டாகட்டும் ஆண்டவரே, பிரச்சனைகளுக்கு தீர்வை கொட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அவங்க குடும்ப சாபங்களை மாற்றி ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. பிளெஸிங்ஸ் பின் தொடரட்டும் ஆண்டவரே. வாழ்வு உண்டாகட்டும் அப்பா, லைஃப் உண்டாகட்டும் ஆண்டவரே. இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை ஆசீர்வதியும். நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.